ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பீட்ரூட் அல்வா எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. மூணு பீட்ரூட் வாஷ் பண்ணி தோலை எடுத்துட்டு திருவி வச்சுக்கிட்டேன். ஒரு பேனில் நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அதை போட்டு முதல்ல நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பின்பு திருவிய பீட்ரூட் எடுத்து ஆட் பண்ண போகிறோம். அது நல்லா நெய்யில் வதக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் நெய்யில் நல்லா வதங்கணும், ரா ஸ்மெல் போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா நம்ம காய்ச்சின பாலை வந்து ஆட் பண்ண போகிறோம். பீட்ரூட் வந்து வேகிறதுக்கு தேவையான பாலை வந்து நம்ம சேர்க்கணும். ஸோ பால் ஊற்றின பிறகு அதுலேயும் நல்லா வந்து பீட்ரூட் வெந்துடும். வெந்த பிறகு ஃபைனலாக தான் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து மூணு பீட்ரூட்க்கு சின்ன கரண்டியில் எட்டு கரண்டி வந்து சுகர் சேர்த்துருக்கேன். பெரிய கரண்டினா ஒரு ரெண்டு மூணு கரண்டி போட்டால் போதும். இது சின்ன கரண்டின்றதுனால எட்டு கரண்டி சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டான லெவல் சுகர். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா உங்கள் அளவுக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். சுகர் போட்ட பிறகு கொஞ்சம் லிக்யூட் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதை வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பீட்ரூட் வெந்து ஒரு அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி திரண்டு வர நேரத்தில் பார்த்தீங்களா, நல்லா வெந்து குழைவாக வந்துடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் ஃபைனல் ஸ்டேஜில் நெய் சேர்க்க போகிறோம். ஸோ அந்த நெய் சேர்த்து அதையும் போட்டு நம்ம நல்லா கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா திரண்டு அல்வா பக்குவத்துக்கு வந்துடும் இந்த பீட்ரூட்டை. ஸோ ஃபைனலாக அதுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி சர்வ் பண்ணோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பபாய்.